அற்புத சிலையே, அணையாத தீபமே, என் ஆனந்த ராகமே, இப்படிப்பட்ட பேரையை படைக்கின்றாயே, யாரம்மா நீ?
என்னங்க என்னங்க நீங்க யாருங்க?
என்ன, நான் யார் தெரியவில்லையா?
யாருங்க நீங்க?
இந்நாட்டை ஆளக்கூடிய மன்னவன்.
மன்னவரா?
என்னுடைய பெயர் கனகேஸ்வரன். இருந்தாலும் இந்த உலகத்தில் ஒரு அழகான பெண்ணை பார்க்க வேண்டும் என்றால் உன்னை விட அழகான பெண்கள்,
என்னங்க
உன்னை விட அழகான பெண் இருக்கிறார்கள் என்றால் எனக்கு உன்னை பார்த்தவுடன் எனக்கு உன் மீது மோகம் வந்து விட்டது.
என்னங்க எனக்கு ஆடவர்களை கண்டாலே ஆகாதுங்க.
ஆடவர்களை கண்டால் ஆமாம், இவ்வளவு அழகாக பேசுகின்றாயே, உன்னுடைய பெயர் என்ன?
ஆமாங்க ஆகாது. என்னங்க என்னுடைய பெயரை கேக்குறீங்க?
உன்னுடைய பெயர் தான் கேட்கின்றேன்.
என் பேரை கேட்டு என்ன வேற புடுங்க போறீங்க?
ஏண்டி பேரை கேட்கிறேன், அது என்னடி வேற புடுங்க போன கேட்கிறேன்?
ஆ என்னங்க?
இவ்வளவு அழகா இருக்கின்றாய், உன்னுடைய பெயர் என்ன?
ஆ என்னுடைய பேர் தாங்க கர்ச்சனை.
ஆஹா, கச்சிலை.
என்னங்க
பார்த்த உடனே உன் பெயர் கச்சிலை நினைத்து விட்டேன். ஏன் தெரியுமா?
எதற்காகங்க?
அப்படி கச்சிதமாக இருக்கின்றாய்.
அப்படியா?
இருந்தாலும் உன்னை பார்க்கும் பொழுது உனக்கு என் மோகம் வந்து விட்டது.
இருந்தாலும் பார்க்கும் பொழுது அப்படியா?
என்னை கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடு.
ஐயோ முடியாதுங்க.
முடியாதா?
என்னங்க I am basically disciplined கேளுங்க.
பேசிக்கல்லி
டீசென்ட் கேளுங்க.
குழந்தை படிச்சு பொண்ணாட்டுங்குதுமா.
என்னங்க நானும் டீசென்ட் கேளுங்க.
என்ன அப்படியா?
ஆமாங்க ஆமாங்க.
டீசென்ட். இருந்தாலும் என் நாட்டுடைய மன்னவன் நான்.
இருந்தாலும் ஆ
உன் மீது நான் ஆசை கொண்டு விட்டேன். ஆகையால் இன்று ஒரே ஒரு நாள் இரவு உன்னிடம் நான் தங்கி செல்வதற்கு பணம் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, அல்லது நகை வேண்டுமா, என் நாடுதான் வேண்டுமா?
என்னங்க வாய மூடுங்க.
எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு நான் என்ன
பார்ப்பவர்களுக்கெல்லாம் பாய் போடக்கூடிய பெண்ணா நானு. நான் தாங்க நல்ல குடும்பத்துல பிறந்த பெண்.
அப்படி என்றால் பார்த்தால் தெரிகிறது.
ஆமாங்க.
கச்சிலை, இருந்தாலும் நீ எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
என்னங்க அப்படியா? என்னங்க அப்படியானால் என்னை கட்டி வச்சு முத்தம் தரணும்னா நீங்க எனக்கு 2 சத்தியம் செஞ்சு தரணுங்க.
உன்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க வேண்டும் என்றால் என்னுடைய சத்தியம் வேண்டும்.
ஆமாங்க.
கச்சிலை, உனக்காக என்னுடைய சத்தியம் என்ன? 2000 சத்தியம் கூட செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
அப்படியா?
கேள்.
என்னங்க முதல் சத்தியம் இந்த நாடு நகர உப்பு சட்டி வரவோடு இந்த கச்சிலை பேருக்கு எழுதி தரணுங்க.
அவ்வளவுதானே?
ஆமாங்க.
சரியாகட்டும். அடுத்தது என்ன?
என்னங்க இரண்டாவது சத்தியம் என்ன தெரியுமா?
என்ன?
எந்த நேரத்திலும் எப்போதும் என்னை விட்டு நீங்க பிரியவே கூடாதுங்க.
அவ்வளவுதானே?
ஆமாங்க.
நீ கேட்ட இந்த சத்தியத்தை இதோ தந்துவிட்டேன். கச்சிலை, கச்சிலை, இந்த நேரத்தில் உன்னை பார்க்கும் பொழுது என் மனமெல்லாம் எப்படி செல்லவா?
என்னங்க பார்க்கும் பொழுது எப்படிங்க இருக்கு?
கச்சிலை, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சாடை
என்னங்க
அடி என்னடி கம்ம பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. இது கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சாட இழுக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணிமாலே உன் கழுத்துக்கு பொருத்தமடி
உன் கழுத்துக்கு பொருந்தமணி.
வருத்தமடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில
தெய்வான சக்களத்து வள்ளி கூரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில மதுரையில் கண்ணையம்மா
அடி என்னடி கம்ம பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. இது கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சாட இழுக்குதடி.
நற்றிணை, நானோ காட்டுக்கு வந்தேன்.
எனக்கு அப்படியா?
எனக்கோ அதிகமான பசி இருக்கிறது.
பசி எடுக்கிறதா?
உன்னுடைய குடிசை அருகாமல் இருந்தால் அங்கே சென்று பசியாறு விட்டு பிறகு வர வேண்டும்.
அப்படியா? எனக்கு என்னுடைய குடிசையோ இன்னும் சற்று தொலைவில் இருக்குதுங்க.
என்ன அப்படியா?
முன்னே போய்கொண்டே இருங்க, நான் பின்னாடி வந்து கொண்டே இருக்கிறேங்க.
நற்றிணை, உனக்காக ஓடி வருவேன்.
என்னங்க? அப்படியா?
வரட்டுமா?
சரிங்க, போயிட்டு வாங்க.
ஆமா ஆடி பாடுங்கிறியே, இதெல்லாம் தான் இது வந்துக்கிறது பாரு, வாய் ருசியா ஆக்கி போடணும்.
ஆமா மாமா. அப்படியா?
அவன் என்னென்ன கேட்கறானோ எல்லாத்தையும் கொடுக்கணும்.
அப்படியா
அப்பதான் நமக்கு வந்து படிவான்.
மாமா? நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நீங்க புள்ளி வச்சா நான் பெரிய கோலமே போடுவேங்க.
ஆமா ஆமா, அதனால அவனுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும்.
ஆமா மாமா, நீங்க சொல்றத செய்யறேன் மாமா. அப்படியா?
கறி மீன் முட்டைகள்லாம் வாங்காரன்.
ஆ மாமா.
48 நாள் விரதம் இன்றையோட முடிந்து விட்டது. இப்போது பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். அம்மா தாயே, மகமாயி சமயபுரத்தாலே உன் மகளுக்கு எல்லாமும் நீயே. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எடுத்து எல்லாமும் நீயே.
சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமே நீயே.
கொல்லிமலை கரையோரம் உன் கோவில், மங்கள் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல்.
வரு குங்குமத்தால் மங்கையர்க்கு காவல்.
மகமாயி சமயபுரத்தாயே,
சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமே நீயே.
வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, வினை தீர்க்கும் நீ அமைத்த
வீடு கூடு மருணியல் குடிக்கும் வீடு, அது இணைந்து கொடியமைத்த கூடு.
வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது நீ அமைத்த கூடு. திருநீரு அம்மாவும்
மருந்து மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமே நீ.
பெற்றவளே நீ அறிவாய் என்னை, என் பேர் அறிவாய் வளர்த்த வந்த பொன்னை.
எத்தவளே நீ அறிவாயல்லை உன் பேரனுரால் வளர்ந்த இந்த பிள்ளை.
பெற்றவளே நீ அறிவாய் என்னை, பிற பேர் அறிவாய் வளர்த்த வந்த பொன்னை. திருநீரு அம்மாவும் மருந்தி அனைதானே பறந்தோடும் பறந்தி. மகமாயி சமய புறத்தாயி, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே.
அம்மா தாயே, 48 நாள் விரதம் முடிந்து விட்டது. இப்பொழுதே இந்த கனியை புசிக்க வேண்டும். சென்று வருகிறேன்.
கச்சிலை,
உங்களுக்காக சிக்கன் பொரிச்சு வச்சிருக்கேங்க.
கச்சிலை, உணவாயுது.
என்னங்க அது மட்டுமா? என்னங்க உங்களுக்காக மீன் வறுத்து வச்சிருக்கேன், முட்டை வேக வச்சிருக்கேன்.
போதும் கச்சிலை, போதும்.
என்னங்க உங்களுக்கு பிடிக்குமே சொல்லிட்டு தயிர் சாதம் செஞ்சு வச்சிருக்கேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மாங்காய் ஊறுகாய் வச்சிருக்கேங்க.
அப்படியா?
வந்து தொட்டு தொட்டு நக்குங்க.
ஆகட்டும் ஆகட்டும்.
என்னங்க வாங்க.
கச்சிலை, அடா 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 அடா.
என்னங்க
கச்சிலை, உன்னுடைய குடிசையில் நான் சாப்பிட்டேன் உணவு இதுவரைக்கும் என் அரண்மனை கூட அப்படிப்பட்ட உணவை நான் சாப்பிட்டதே கிடையாது.
என்னங்க? ஆமாங்க, சாப்பிட்டதே கிடையாதா?
இருந்தாலும் உன்னை போலவே அழகாக இருந்தது.
இருந்தாலும் அப்படியாங்க.
இதை அருந்திய பிறகு எனக்கு எப்படி சொல்லவா?
பிறகு எப்படி இருக்குதுங்க?
கச்சிலை, மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன
என்னங்க? அப்படியாங்க.
மணி மாளிகைதான். கச்சிலை, மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைதான்.
என்னங்க?
மயக்கம் என்ன இந்த சலனம் என்ன அன்பு காணிக்கைதான் அன்பு காணிக்கைதான்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்ணே, தழக்கம் என்ன உங்கள் சலனம் என்ன என்று காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
ஏ போலே
தேர் போலே புல்லூஞ்சல்லது தேவதை போலே நீயாடே. இருந்த கூந்தல் கண்ணத்தில் மீது கோலமிடு கவி பாடி மயக்கம் என்ன இந்த நம்மே மணி மாளிகைதான் கண்ணி. தழக்கமனே உங்கள் தலனமே அன்பு காணிக்கை தான் கண்ணி, அன்பு காணிக்கை தான் கண்ணி. அன்னத்தை தொட்டு கைகளிலே மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். இனி நான் உள்ளத்தில் நானும் தொடமாட்டேன். என்னிடமே அதை உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மடி மாளிகை தான் கண்ணி. தயக்கம் என்ன உந்தன் தலனம் என்ன அன்பு காணிக்கை தான் கண்ணி, அன்பு காணிக்கை தான் கண்ணி.
கச்சனை, அது என்னவோ தெரியவில்லை.
என்னங்க தெரியவில்லை.
உன் வீட்டில் நான் சாப்பிட்டேன் உணவு எனக்கு உறக்கமாக வருகிறது.
உணவு உறக்கமாக இருக்குதா?
உண்மைதான்.
என்னங்க நீங்க சென்று உள்ள குடிசையில காத்துருங்க.
என்ன அப்படியா?
ஆமாங்க.
உனக்காக காத்து கொண்டிருப்பேன்.
அப்படியாங்க?
கூடிய சீக்கிரம் வந்து விட வேண்டும்.
எனக்கு சீக்கிரமா போயிட்டு வாங்க.
வரட்டுமா?
ஆ
வருகின்றேன்.
ஏ தேவடியா, என்னடா கட்டி பிடிச்சி அடிக்கிறிய?
என்னடா? ஆமா, எதுக்கு வந்திருக்கோம்?
நம்ம எதுக்கு வந்துக்கிறோம்? பணம் சம்பாதிக்க வந்துக்கிறோம்.
ஆமா
இதே மாதிரி கட்டி பிடிச்சிருந்தா நம்ம எப்ப துட்டு சம்பாதிக்கிறது?
மாமா, அதுக்கு தான் என்கிட்ட ஒரு யோசனை இருக்குது மாமா.
என்ன யோசனை?
அவனை இப்படியே விடக்கூடாது. அவனுக்கு இப்பயே 12 மணி மருந்த கலக்கலாம் மாமா.
ராஜாஜி, நான் எப்போ கலந்து வச்சுட்டேன்.
ஆ கலந்து வச்சுட்டியா மாமா? இப்பயே போயிட்டு அவனுக்கு அந்த 12 மணி கொடுக்கணுங்க.
மறந்து தானே நான் எடுத்து வரேம்மா.
ஒன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே மச்ச பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போக வாசன ரோசா.
நெத்தியிலே பொட்டு வச்ச மத்தியிலே
நெத்தியிலே
பொட்டு வச்ச
புரிஞ்சிக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா.
அத்தா நீ இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நானே இருப்பேன்.
ஒரு கூட உன்னை நம்பி இருக்குது ராசா, நீ இருந்த மீன் இருக்கும், நீ இருந்த நான் இருப்பேன். ஒரு கூட உன்னை நம்பி இருக்குது ராசா,
நீ இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நானே இருப்பேன்.
ஒரு கூட உன்னை நம்பி இருக்குது ராசா.
கண்ணாரி எனக்கு பொன்னாரி,
ஆ கண்ணாரி எனக்கு பொன்னாரி,
உன்னைத்தான் எண்ணி இந்த கண்ணு ஒரு சிந்து பறிச்சு, உன்னைத்தான் காணாம கண்ணு வலி.
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சு மத்தியிலே மச்ச பொட்டு வச்சு மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போக வாசன ரோசா.
வீரத்தில கட்ட பொம்மே ரோசத்தில ஊமே தோறு,
சூரத்திலேயே ஒரு தேசிக்கு ராஜா, வீரத்தில கட்ட பொம்மை ரோசத்தில ஊமே தோறும் சூரத்திலேயே ஒரு தேசிக்கு ராஜா.
வீரத்தில கட்ட பொம்மே ரோசத்தில ஊமே தோறு, சூரத்தில நீயும் ஒரு தேசிங்கு ராசா. கண்ணாரி எனக்கு பொன்னாரி,
கண்ணாரி எனக்கு பொன்னாரி,
அந்த கதை போ அது இப்போ ஒரு சொந்த கதையாச்சு.
ஒன்னத்தான் காணாமத்தான் சோக கதையாச்சி.
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டி வச்சு மத்தியிலே மச்ச பொட்டி வச்சு மத்தியிலே மத்தியிலே பொட்டி வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போன உளுந்து போகும் ஆசை ரோஜா.
ஐயோ இறைவா, காட்டுக்கு வேட்டையாட போன கணவர் இன்னும் திரும்பவில்லை. நானும் 9 மாத கர்ப்பமா இருக்கிறேன் ஆண்டவா. என்னோட கணவர் ஞாபகமாவே இருக்குது. அத்தா எங்க இருக்கீங்க அத்தா? அத்தா அன்பே சுமந்து சுமந்து அல்லோ பகலோ இணை இன்பம்
என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நடந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாம்.
அன்பே சுமந்து அல்லோ பகலோ இணை இன்பம்
இன்பம் சுமக்க வைத்த மாமா, என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
என்ன என்ன என்னடா?
12 மணி மருந்து கலந்துட்டேன்.